ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உறங்கும் முன் இதை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. இன்று உன் கனவிலேயே உனக்கான ஒரு செய்தி வரும். மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளிவடையும். இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். ஏன் இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு முழுமையாக புரிந்துவிட்டால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கானது. குழந்தையே, நான் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காகவே வந்தும் இருக்கின்றேன். இறுதி வரை பொறுமையாக கேள். என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய், எங்கெங்கேயோ அலைகின்றாய் குழந்தையே. எப்பொழுது என்னை காண்பதற்கு உன்னுடைய மனகிரை தேடுகிறதோ அப்பொழுது நீ செய்த தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்டது குழந்தையே. என்ன தவறு நான் செய்தேன் என்று தானே கேட்கின்றாய். உன்னுடைய மனதை கேட்டு பார். நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கின்றாய் குழந்தையே. மன்னிப்பும் கேட்டிருக்கின்றாய். இப்பொழுது நீ அதிலிருந்து முழுமையாக வெளிவந்து விட்டாய் குழந்தையே. இந்த தவறும் மன்னிக்கப்பட்டு விட்டது. நீ அதை பற்றி கவலைப்பட ஒன்றுமே இல்லை. அதை முழுமையாக மறந்துவிடு. என்னை தேடி தேடி ஒளிந்து கொண்ட நீ நான் உனக்குள் இருப்பதில் மறந்து போய் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. சீக்கிரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் உனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து என்னை வாசம் செய்யும் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண் முன்னே தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ பேசுவதையும் கவலைப்படுவதையும் நீ பிரார்த்தனை செய்வதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதை தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். சமீப காலமாக உன்னை சுற்றி ஏதோ தவறாக நடந்து கொண்டிருப்பதை போல நீ உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து நீ சற்றென்று காப்பாற்றப்பட்டது போல உணர்ந்திருப்பாய். ஆனால் இது எல்லாம் கனவா, அதை உன் கற்பனையா என்று நீ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நடந்த எல்லாமும் உண்மைதான். உன்னை ஒரு ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றிதான் இருக்கின்றேன் குழந்தையே. நான் உனக்கு பாதுகாப்பாக உன் வீட்டில் அமர்ந்திருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தில் என்னிடம் சொல்லித்து உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள் குழந்தையே. என்னிடத்தில் சரணடைந்து விடு. உன்னுடைய கர்ம பலன்களிலிருந்தும் நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விடுவேன். மகிழ்ச்சி எல்லாம் நீ மறந்துவிடு. உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு நான் வழங்குவேன். நீ எதிர்பார்த்ததெல்லாம் உன் கையில் வந்து கிடைக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.